It's been a pleasure to come here.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார். அழாதீங்க சார், அழாதீங்க. ஏன் சார் எக்ஸ்ட்ரா அழுகுறீங்க?
நீங்க ஆட்டை பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்களோ, அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க. அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் neet எடுக்க மாட்டோம்.
ஆ, யார் கேட்டா உயிரோட இருக்கியா இல்லையான்ட்டு?
நீயா?
நீ திருந்தவே மாட்டடா.
பொறுத்த வரைக்கும் neet exam அப்படிங்கிறது தமிழகத்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கணும்.
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
அது வேற வாயி, இது நார வாயி.
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
நீ ஆல்ரெடி செத்து போனவன் தான்.
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
நான் காவல்துறையில தமிழ்நாட்டுல இருந்திருந்தா எஃப்ஐஆர் போட்டு முதல் குற்றவாளி ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளியிருப்பேன்.
தைரியம் இருந்தா செய்யறா பாக்கலாம்.
இந்த annamalai லவடைக்க பால் உட்பட எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டு கொட்டையை பிதுக்கி ஜூப் வச்சு குடிச்சிட்டு நான் மந்திரி பதவி ராஜினாமா பண்றேன். annamalai எச்சக்கல நாயே.
ட்ரக் ராஜ்யமா இது? ட்ரக்ஸா இங்க கண்டமணிக்கு ட்ரக்ஸ் பிடிக்கிறாங்க குஜராத் போர்ட்ல, அதை பத்தி பேச வக்கில்ல.
மௌன விரதமா?
ஏ அது வந்து
neet வந்தா நாங்க செத்து போயிடுவோமா? சாவு நல்லதுதான்.
ஐயோ செத்துருவானே, சாவேண்டா. நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
சரி, இப்ப புதுசா எய்ம்ஸ் இந்த திறந்திருக்காங்கல்ல, சாரி எய்ம்ஸ் இன்னும் திறக்காத எய்ம்ஸ், அங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வடநாட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கான். கூத்த கேளுங்க என்னன்ட்டு. பேஷண்ட்ஸ் எல்லாம் ஹிந்தியில பேசுறாங்களா, அதனால ஸ்ட்ரைக் பண்றாங்க. எங்க போயிடா தமிழ்நாட்டை தள்ளுறீங்க?
அந்த நாயை ஊருக்குள்ள வைக்காதீங்கன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், கேட்டீங்களா ஐயா?
பணக்காரங்களுக்கு உண்டான திட்டம் நீட்டு திட்டம். ஏதோ பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
தகுதிக்கு மீறி பேசாத.
மாத்த மாட்டோம், செத்து போயிடுவோம் சாரு, யார் வேணான்னாங்க.
உயிரே போனாலும் neet எடுக்க மாட்டோம்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
ஏதோ நீ உயிரோட இருந்துட்டு பெருசா ஏதோ பண்ணிட்டு இருக்க, தமிழ்நாடோட மார்த்தை வாங்குறதுலயே இருக்க.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
கருமம் இதுக்கு என்னையா modi ஒரு ஆபத்துனா நீ அதுக்கு மேல இருக்க போல இருக்கு.
இவன் இருக்கிற தைரியத்துல தானே அவன் பேசிட்டு போனான். இவனை ஜூஸ் புழிஞ்சன்னு வச்சுக்க அவன் சக்காயிருவான்.
அரை மணி நேரமா சம்பவம் நடந்துச்சு, நான் ஏதாச்சும் வாய் திறந்து பேசுறேன். நான் உண்மை
Long time it's been.
Long time ஆயிடுச்சு.
ஆமா,
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
நான் என்ன அச்சீவ் பண்ணணும் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரா முடிஞ்ச வரைக்கும் அதையும் செய்யறேன்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
ஒரு வேட்பாளரா என்ன செய்யணும் அதையும் செய்யறேன். அப்கோர்ஸ் ரொம்ப ஹார்ட் ஒர்க்.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போனா.
திருட்டு பையன்டா நீ, நீ ஒரு திருடன்.
பட் இது கோவை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம்
என்ன காரணம்? ஊரு பூரா பொண்ணு கட்ட ஒரு நாதாரியும் தரமாட்டேன்ட்டான், அதான் காரணம்.
பட் உங்க கேள்விக்கான பதில் ஒருவேளை தென் தமிழகத்துல சொல்லியிருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேள்வி கேட்காம போய் நின்றுருப்பேன்.
இங்க நிக்கிறியா? நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
அங்க நிறைய நான் உழைச்சிருக்கிறேங்க, கட்சி உழைச்சிருக்கு.
என்னடா செஞ்ச நீ சொல்றா?
ஏடிஎம்கே dmk உடைய ரொம்ப ஸ்ட்ராங் பேஸ் தமிழ்நாடு பூரா இருக்கு. குறிப்பா கோவையில ஏடிஎம்கே ரொம்ப அதை அவங்களோட கோட்டைன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதை பிரேக் பண்ணி ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்க நிறைய இடத்துல நம்பிக்கையா சொல்றீங்க நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் ஜெயிடா, ஜெயிக்கணுமா இல்லையா?
ஆனா மக்கள் என்னது என்னத்துல நாங்க தெளிவா இருக்கின்றோம். இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கோயம்புத்தூர்ல.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஆனால் தொடர்ந்து நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க விடக்கூடாது.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
ஒண்ணு நீரு அல்லது நான் இருக்கேன், மூணாவது ஒரு ஆள் வேண்டாம், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒழிப்போம்.
திமுகவும் அதிமுகவும் கூட்டணி
கண்டிப்பாங்க, எந்த மாற்று கருத்து நான் தொடர்ந்து சொல்றதாங்க.
அந்த அளவுக்கு bjp பெரிய ஃபோர்ஸ் ஆயிடுச்சா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்க்கிற அளவுக்கு பெரிய ஃபோர்ஸா மாறிடுச்சா?
சும்மா நாச்சி சொல்றான், மண்டையில பூரா களிமண்ணாக்கும். முட்டா பைய முட்டா பைய.
அதாவது ஒரு சின்ன கல்லா இருந்தா கூட உருள ஆரம்பிச்சிருச்சுன்னா அது பாறாங்கல்ல வர வேகமா போக ஆரம்பிக்கும்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
காரணம், modi அவர்கள் பிரதமராக வரப்போறாங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இந்த எலெக்ஷன் பொறுத்தவரை எங்களுடைய உறுதியான கருத்து, modi பிரதம மந்திரி.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
ஆனா நான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருபது பர்சன்ட் வாக்க தாண்டும் நான் சொல்றதுக்கு ஒரு கோல்டு லாஜிக் அதுல இருக்கு.
கேரள மாநிலம் காசர்கோடில் நாளை தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி மாதிரி வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனையின் போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஒரு முறை அழுத்தினால் தாமரைக்கு இரண்டு வாக்குகள் ஒளிர்ந்ததாக புகார் எழுந்திருக்கிறது. இந்த புகார் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் உடனடியாக வழக்கும் தொடரப்பட்டிருக்கிறது. கேரள மாநிலத்தில் காசர்கோடில் நடைபெற்ற மாதிரி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர சோதனை முகாமில் இவ்வாறு ஒரு இயந்திரத்தில் ஒரு முறை வாக்கை அழுத்தினால் இரண்டு முறை தாமரைக்கு பதிவானதாக அந்த செய்முறை நிகழ்ச்சியில் பங்கேற்ற அதிகாரிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த புகாரை மையமாக வைத்து கேரள மாநிலத்திலிருந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அப்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த பிரச்சனை தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என்றும் தேர்தல் நடவடிக்கைகள் செய்முறைகள் புனிதமானது என்றும் அதில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நேர்மை நியாயம் ஆகியவை மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்றும் ஒவ்வொரு செய்முறை விளக்க நிகழ்ச்சியும் மக்களிடமும் அந்த அதிகாரிகளிடமும் நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும் என்றும் காசர்கோடில் ஒரு முறை அழுத்தினால் இரண்டு முறை ஒரே கட்சியின் சின்னம் வருவது தொடர்பாக விசாரித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
ஆனா நான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருபது பர்சன்ட் வாக்க தாண்டும் நான் சொல்றதுக்கு ஒரு கோல்டு லாஜிக் அதுல இருக்கு.
அதிமுகவோட கிரவுண்ட் ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோ, நீங்க குறைச்சு மதிப்பிடுறீங்களோ? நீங்க வந்து இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுகவே இருக்காது பாருங்க, அந்த கட்சி என்ன ஆக போகுது அப்படிலாம்
இல்ல, நான் சொல்லிங்க, அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு எம்எல்ஏக்கள் நான்கும் நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு.
டேய் ஆமா மாப்ள, நானா இருந்தா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துருப்பேன்.
இன்னைக்கு என்னால உறுதியா சொல்ல முடியும், தென் தமிழகத்துல அதிமுக சில இடத்துல ஜெயிச்சாங்கன்னா அது பாரதிய ஜனதா கட்சினால தான் ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்.
முதல்ல ஒன்னா காப்பாத்தி கடி.
அஞ்சு வருஷம் கழிச்சு annamalai எங்க இருப்பீங்க? எனக்கு கேள்வி பதிலே தெரியாதுங்க. எங்க வேணாலும் இருப்பேன், இங்க இருக்கலாம், தோட்டத்துல இருக்கலாம், விவசாயம் பண்ணலாம், தெரியாது மேடம்.
அப்ப கம்பி என்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சு சார். ஊட்டி ஜெயில் போட சொல்லுங்க, கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்கும்.
I am not a typical politician. ஓ, அரசியல் தான் என் தொழில், அரசியல் தான் என் வாழ்க்கை.
கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி உட்பட எப்பொழுதுமே என் மனசிலிருந்து பேசக்கூடிய மனிதன்.
ஓ, அவனே ஒரு பாத்திரம் மாதிரி தான் இருக்கான், அவனுக்கு ஒரு பகிட்டி.
எனக்கு இத்தனை சமுதாயம் வெளியே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையோ திராவிட முன்னேற்ற கழகத்தையோ எதிர்த்து நிற்கிறாங்கன்னா, எனக்கு உதாரணத்திற்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி,
பாமக குரங்குக்கே தாவரத்தை கத்து கொடுத்த ஒரு கட்சின்னா பாமக ஒண்ணுதான்.
ஓடுற பஸ்ல இருந்து ஒரு ரூபாய் காயின் விழுந்தாலே உருண்டு வந்து எடுக்கிற வேண்டாம் இந்த சைல்டு சின்ன ஆயிரம் ரூபாய் விழுந்தா விடுவேனா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும்.
எப்படி நீ திரும்பி வர போறது இல்ல?
அன்புமணி ramadoss அவர்கள் இதே அதை முதல்வர் வேட்பாளரை பொறுத்தவரை
யார் முதல்வர் யார் முதல்வர் வேட்பாளர்? விஜய் வேற வருவாரு.
வரணும், கண்டிப்பா வரணும், எல்லாரும் வரணுங்க. விஜய் என்ன இன்னும் ரெண்டு மூணு பேர் வரட்டும், எல்லாரும் வரட்டுங்க.
இதுல ஏதாவது ஒண்ணுனாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பாங்க, மூணுன்னா மோஷன் போற அளவுக்கு அடிப்பாங்களே.
இந்த கூட்டணிக்கு எத்தனை சீட் போ? மோடி வந்து சார் சோ பார்னு டார்கெட் வச்சுட்டாரு. தமிழ்நாட்டுல உங்க டார்கெட்?
எனக்கு இந்த அலையன்ஸ் வந்து முப்பத்தி ஐந்து சதவீதம் கம்பைண்டா ஓட் ஷேர் வாங்கியிருக்கணும். ஹண்ட்ரட் ஓட்ஸ் போல் ஆகிறதுல தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கியிருக்கணும்.
முப்பத்தஞ்சு சதவீதமா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
நீங்க எவ்ரி டூ டேஸ் ஏத்திட்டே போறீங்க சார்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையனா ஆத்தி.
சோ மூணுல ஒரு பங்கு ஓட்டு நீங்க எடுக்க போறீங்க.
நடக்கும், ஏன் பேசுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், நீங்க பாருங்க.
சரிடா மாட்டு போலாம், நல்லா சரி, இதான் உன் கடைசி சிரிப்பு.
வென்றால் மத்திய அமைச்சரா?
மேடம் தயவு செஞ்சு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
சொல்லுங்க பரவாயில்ல, நிறைய பேர் ஆசைப்படுறாங்க.
ஏன்டா நாய் மாதிரி சிரிக்கிற?
அமைச்சர் அமைச்சர் கொடுத்தா வேண்டாம்னு சொல்லிடுவீங்களா?
எனக்கு அமைச்சர்லாம் கொடுக்க மாட்டாங்க, எனக்கு எதுக்கு கொடுக்க போறாங்க?
கொடுத்து மோடி கொடுக்குறாரு வேண்டாம்.
நான் ஒரு சின்ன பையன்.
இவனடா சின்ன பையன், இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, நானூறு வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
தமிழ்நாட்டிலோட அப்படியே சுத்திக்கிட்டுங்க, அப்படியே ஊர் ஊரா சுத்திக்கிட்டு நடந்து போய் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
அதன் பிறகு மோடி
டார்கெட் கோட்டை தான், முதலமைச்சர் தான்
கோட்டை.
எஸ், நல்லா நடிச்சீங்க. அட இது நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட செட்டப் தானே.
அடுத்தது அப்படி கோட்டை டார்கெட் போற மாதிரி இருந்தா இந்த கோட்டை நான் கார் எடுத்துட்டு போய் நிறுத்திட்டே கதவை தொடரா கோட்டைக்குள்ள வர மேடம்.
ஜோக்கு.
இல்ல
இல்லையா?
நீங்க ஜெயிச்சு அங்க போயிட்டீங்கன்னா உங்க மாநில தலைவரை மாத்திருவாங்கன்னு உங்க கட்சியிலே நிறைய பேர் கேட்க சொல்றாங்க. அப்படி உண்டா இல்லையா?
என்னை பொறுத்த வரைக்கும் மேடம் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்போமே. ஏன் annamalai இந்த சேர்ல ஃபெவிகால் போட்டு உட்கார வைக்கிறீங்க? புதியவர்கள் இருக்காங்க, வாய்ப்பு கொடுப்போம்.
நாலு பேரை வெட்டினாரா தூக்கி வந்து உட்கார வச்சானுங்க. அவ அவ வருஷ கணக்குல உயிரை கொடுத்து வேலை செய்யறான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.